வணக்க மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் பூண்டில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். பூண்டு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு உணவு வகைகளில் பரவலாக பயன்படுத்தக்கூடிய ஒரு உணவுப் பொருள். உடலின் இரத்த அழுத்தத்தை சமச்சீராக வைத்துக் கொள்ளக்கூடிய பூண்டை நம்ம உணவுகளை சேர்க்கும் போது நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துறதுல ஆரம்பித்து, இதய நோய்களை தடுக்கிறதுல ஆரம்பித்து, புற்றுநோயினுடைய அபாயத்தை வரைக்குமே நம்ம வந்து குறைச்சிக்கலாம். சில ஆச்சரியமான நன்மைகளும் பூண்டில் வந்து நிறைந்திருக்கு. சிலருக்கெல்லாம் உடலில் சத்து குறைபாட்டால் வேறு சில காரணங்களால் எலும்புகள் வலுவிழக்கிறது, எலும்புகள் தேய்மானம் அடைவது போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். ஸோ இப்படிப்பட்ட பிரச்சனைகள், கொலஸ்ட்ரால் பிரச்சனைகள், இதில் தான் விடுபடுவதற்கு பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இதெல்லாம் எப்படி சாத்தியம், பூண்டில் இருந்திருக்கக்கூடிய என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இந்த நன்மைகளை நமக்கு கொடுக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடியது பூண்டு. பூண்டு வந்து ஹை பிபி என்று சொல்லக்கூடிய ஹை பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். மற்றும் இதய நோய் அபாயத்தை குறைக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். ஏன் அப்படின்னா ரத்த அழுத்தத்தை வந்து நமக்கு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் இருக்குது அப்படின்னா அது இதயம் சார்ந்த பிரச்சனைகளுமே நமக்கு வந்து கொண்டு போயிடும். ஏன்னா நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா ரத்த அழுத்தம்லாம் இருக்கும் பொழுது ரத்த நாளங்களில் நரம்புகளில் இறுக்கங்கள் தென்படும். அதன் வழியாக ரத்த ஓட்டம் வந்து சிறப்பாக பாய ஆரம்பிக்காது. ஸோ ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சிறப்பாக போகலை அப்படின்னா இதய துடிப்பு வந்து சீராக இருக்காது. மாரடைப்பு, பக்கவாதம் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படலாம். அதனால தான் பிபியை கண்ட்ரோல் பண்ணி அதன் மூலமாக இதயத்தை பராமரித்துக் கொள்வதற்கு, எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறதுக்கு, உடலை பலப்படுத்திக் கொள்வதற்கெல்லாம் நம்ம பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கொலஸ்ட்ராலோடைய அளவை மேம்படுத்தக்கூடியது பூண்டு. நம் உடலில் எப்போதும் நல்ல கொலஸ்ட்ரால் வந்து அதிகமாகவும் கெட்ட கொலஸ்ட்ரால் வந்து குறைவாகவும் இருக்கணும். உடலில் இருக்கக்கூடிய செல்களினுடைய செயல்பாடுகளுக்கு கொலஸ்ட்ரால் ரொம்ப ரொம்ப அவசியம். உடலுக்கு தேவையான கொலஸ்ட்ரால்களை தயாரிக்கிறது கல்லீரல் தான். ஸோ நம்ம உண்ணக்கூடிய உணவுகளிலிருந்து கொலஸ்ட்ரால் கிடைக்குது. கொலஸ்ட்ரால் வந்து நல்ல கொலஸ்ட்ரால் வந்து ஹெச்டிஎல்னு சொல்லுவோம், கெட்ட கொலஸ்ட்ரால் வந்து எல்டிஎல்னு சொல்லுவோம். இந்த மாதிரி 2 டைப்ஸ் ஆஃப் கொலஸ்ட்ரால்ஸ் இருக்குது. பூண்டு உணவுகளை சேர்க்கப்படும் போது எல்டிஎல் அப்படின்ற அந்த கெட்ட கொழுப்பு அது குறைக்கிறதன் மூலமாக, ஹெச்டிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல கொழுப்பை அது அதிகரிப்பதன் மூலமாக கொலஸ்ட்ரால் அளவை மேம்படுத்துறதுக்கு பூண்டு ஹெல்ப் பண்ணும். இதனால் நம்மளுடைய ரத்த நாளங்களில் படிந்திடக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்கள், அந்த கொழுப்புகள்லாம் குறைக்கப்படும். நம்மளுடைய ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு வந்து ரத்த ஓட்டத்தை அனுப்பும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா பூண்டு சேர்த்துக்கொள்ளக்கூடிய அதே வேலையில தான் புகைப்பிடிக்கிறதை தவிர்க்கிறது, நம்மளுடைய உடல் எடையை குறைக்கிறது, ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து நம்ம எடுத்துக்கொள்வது, இது எல்லாமே நல்ல கொழுப்பு நமக்கு மேம்படுத்துறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு பதில் தான், ஹெல்ப்ஃபுல்லான ஒரு வழிகள் தான். அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகள் கொண்டது பூண்டு. ஸோ ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் பூண்டுக்கு இருக்குது. பூண்டில் அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்ட கலவைகள் இருக்குது. இது உடலில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும் மற்றும் கீழ்வாதம் போன்ற பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கும் உதவிகரமாக இருக்கும். ஸோ இந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து பார்த்தோம்னா உச்சம் தலைமுதல் உள்ளங்கால் வரைக்கும் நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுமே சரி பண்ணி நமக்கு வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு இதாக இருக்கும். அதாவது நாள்பட்ட நோய்களினுடைய அபாயத்தை வந்து நம்ம தடுத்துக் கொள்ளலாம். இதன் மூலமாக மூட்டு வலி, முடக்குவாதம், நமக்கு ஏற்படக்கூடிய இந்த இதயம் சார்ந்த பிரச்சனை, இது மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் அதில் வந்து நம்ம வந்து பார்த்தோம்னா அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு, அந்த பிரச்சனையை எதிர்த்து போராடக்கூடிய தன்மையை வந்து பார்த்தோம் அப்படின்னா அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் தான் இருக்குது. அந்த அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் பூண்டில் இருக்குது. புற்றுநோய் அபாயத்தை குறைக்கக்கூடியது பூண்டு. பூண்டு புற்றுநோய் எதிர்க்கக்கூடிய உணவாக கருதப்படுது. உணவு குழாய், வயிறு மற்றும் பெருங்குடல் புற்றுநோய் போன்ற இது மாதிரி கேன்சர் சிம்டம்ஸ் கொண்டிருக்கிறவங்களாம் அதனுடைய வளர்ச்சியுடைய அபாயத்தை வந்து குறைக்கிறதுல பூண்டு அதிகமாக உட்கொள்ளும் போது பல ஆய்வுகள் வந்து அது நல்லது அப்படின்றத உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஸோ செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்கள் எப்படி வந்து சுரக்கப்படுதோ அது போலவே நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய இறந்த செல்கள், அந்த டெட் செல்ஸ், அழுக்குகள், கழிவுகள், கிருமிகள் அத்தனையும் வெளியேற்றப்படும். ஸோ நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களும் குணப்படுத்தப்படும். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளுமே நம்ம வராமல் தடுத்துக் கொள்வதற்கான முன்னேற்பாடுகள் நமக்கு வந்து கிடைக்கிறதால, ஸோ இதனால் என்ன பண்ணோம்னா தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலான ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்னா அந்த புற்றுநோய் செல் பரவல் பரவாமல் தடுத்தலாம். அதனால் புற்றுநோய் நமக்கு வந்து மென்மேலும் பரவாது. இருக்கக்கூடிய இந்த கேன்சர் ப்ராப்ளத்தையும் சரி பண்ணிக்கலாம். நம்ம உணவுகள் எடுத்துக்கொள்ளும் போது, நம்மளுடைய மருத்துவ நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் போது மூளையினுடைய செயல்பாட்டை மேம்படுத்தக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய பூண்டு. ஸோ குறிப்பாக வந்து மனதை வந்து அமைதிப்படுத்தி தன்னம்பிக்கையை உணர்த்துவது பூண்டு. செல்களை வந்து வேகமாக அழிந்து போய்விடாமல் பாதுகாப்பதில் வெள்ளை பூண்டுக்கு அதிக பங்கு இருக்குது. ஞாபக சக்தி இருக்கக்கூடிய உயிரினங்கள் எல்லாமே நீண்ட நாட்கள் வந்து உயிர் வாழும். எனவே ஞாபக சக்தி அழியாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து வெள்ளை பூண்டு அதிகம் உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். இதனால் வயதானவர்களுக்கு நினைவாற்றல் மேம்படுத்துறதுக்கு பூண்டு பயன்படுத்தப்படுவதாக சில ஆய்வுகள் வந்து தெரிவிக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா மூளையினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கிறதுக்காக பூண்டு எடுத்துக்கலாம். எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றலை பூண்டு நமக்கு வந்து கொடுக்கும். மூளையினுடைய செயல்பாட்டை மேம்படுத்தக்கூடியதாக இதனால தான் பூண்டு நமக்கு இருக்குது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது பூண்டு. இதய நோய் ஆய்வில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு வந்து பூண்டு சாப்பிடுவது நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து பிபியை குறைக்கிறதுக்கு, கொலஸ்ட்ரால்களை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதால ஸோ பிபி சுகர் ப்ராப்ளம்லாம் கண்ட்ரோல் பண்ணி இதயத்தை பலப்படுத்தக்கூடியதற்கான ஒரு உத்வேகமாக இதய ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கெல்லாம் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த அதாவது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய பூண்டு வந்து நமக்கு உதவிகரமாக இருக்குது. ஸோ குறிப்பாக அதனால தான் நம்ம பூண்டை வந்து வாரத்தில் ஒரு தடவை கிடையாதுங்க, தினமும் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு பூண்டு உதவிகரமாக இருக்கும். ஸோ நோய் எதிர்ப்பு விஷயத்தை பொறுத்த மட்டும் பார்த்தோம் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் பூண்டு மிகவும் மிகவும் நிறைய பலன்களை வந்து செய்யுது. ஏன்னா அது வந்து பார்த்தோம்னா அல்லிசின் பண்புகளை கொண்டு இருக்குது. இது வந்து நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையுமே குணப்படுத்தும். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளையும் வராமல் தடுக்கும். ஸோ இதனால தான் எந்த புதுசாக ஒரு நோயுமே அட்டாக் ஆகாமல் நம்மை பாதுகாக்கிறதுக்கான அந்த இம்யூன் சிஸ்டம், அந்த ஒட்டுமொத்த இம்யூன் பவருமே இன்க்ரீஸ் பண்ணி இம்யூன் சிஸ்டமாக வச்சிருக்கக்கூடிய இந்த விஷயம் நமக்கு கிடைக்கிறதுக்கு நம்ம பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அப்போ தான் எந்த விதமான பிரச்சனைகளுமே நமக்கு வந்து எந்த விதமான பிரச்சனைகளையும் நம்ம வந்து இன்வால்வ் ஆக மாட்டோம். தொடர்ந்து நீங்கள் பூண்டு எடுத்துக்கொள்ளுங்க, நிறைய நன்மைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.